2023இல் வித்தியாசமான கதைகளோட வெளியாகி பெரிய வெற்றியை கொடுத்த மினி பட்ஜெட் படங்களை பற்றி இப்போ பார்க்கலாம். கவின், அபர்ணா தாஸ், பிரதீப் அந்தோனி, பாக்கியராஜ், விடிவி கணேஷ், ஐஸ்வர்யா நடித்து பிப்ரவரி 10ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் டாடா. அப்பா பையன் பாசத்தை ஒரு வித்தியாசமான கதைக்களத்தோட கொடுத்திருந்தாரு கணேஷ் கே பாபு. இந்த படம் எல்லா ஆடியன்ஸையும் திருப்திப்படுத்திச்சு. அதே மாதிரி பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் டாடா ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சு. டாடா படம் கவினுக்கு ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. சசிகுமார், பிரீத்தி அஸ்ரானி நடிப்பில் மார்ச் 3ஆம் தேதி வெளிவந்த அயோத்தி படம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதிய வெற்றியை கொடுத்துச்சு. ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு ரிலீஸ் ஆன இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஹிட் படமாக அமைஞ்சிச்சு. வெற்றிமாறன் டைரக்ஷனில் சூரி, விஜய் சேதுபதி நடித்து மார்ச் 31இல் வெளியான படம் தான் விடுதலை. போலீஸ்க்கும் பழங்குடி மக்களுக்கும் இடையே நடக்கிற ஒரு பிரச்சனையை மையமாக வச்சு எடுத்திருந்தாங்க. விடுதலை தமிழ் சினிமாவில் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. ஜெய்பி மணிகண்டன், மீதா ரகுநாத் நடித்து மே 12ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் குட் நைட். ஒரு குரட்டையை மையமாக வச்சு காமெடியாகவும் ஒரு ஃபீல் குட் மூவியாகவும் படத்தை கொடுத்திருந்தாரு விநாயக் சந்திரசேகரன். குட் நைட் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஹிட் மூவி. விக்னேஷ் ராஜாவோட டைரக்ஷனில் சரத்குமார், அசோக் செல்வன், சரத்பாபு, நிகிலா விமல் நடித்து வெளியான படம் தான் போர் தொழில். ஒரு சைக்கோ கொலகாரனை கண்டுபிடிக்கிற இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படமாக வெளியான போர் தொழில் எல்லா ஆடியன்ஸையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணிச்சு. 2023இல் தமிழ் சினிமாவில் வெளியான ஒரு பெஸ்ட் பிளாக் பஸ்டர் படம்னே சொல்லலாம். உதயநிதி ஸ்டாலின், வடிவேலு, பகத் பாசில், கீர்த்தி சுரேஷ் நடித்து ஜூன் 28ஆம் தேதி வெளியான படம் தான் மாமன்னன். ஜாதி அரசியலை மையமாக வச்சு ரிலீஸ் ஆன இந்த படம் தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஹிட் ஆச்சு. பகத் பாசிலும் வடிவேலுவும் இந்த படத்தில் போட்டி போட்டு நடிச்சிருந்தாங்க. இவங்க நடிப்புக்கு இந்த படத்தில் அவார்டே தரலாம். பெர்ஃபார்மன்ஸில் பின்னிட்டாங்க. பாக்ஸ் ஆஃபீஸில் மாமன்னன் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி. மடோனா அஸ்வினோட வித்தியாசமான கதைக்களத்தில் சிவகார்த்திகேயன், அதிதி சங்கர், மிஷ்கின், சுனில், யோகி பாபு நடித்து ஜூலை 14இல் ரிலீஸ் ஆன மாவீரன் படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய ஹிட் மூவியாக அமைஞ்சிச்சு. சித்தப்பாவுக்கும் மகளுக்கும் இடையே நடக்கிற ஒரு பாசப்பிணைப்பை மையமாக வச்சு எடுத்திருந்த சித்தா படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய ஹிட் மூவியாக அமைஞ்சிச்சு. தமிழ் சினிமாவில் ஒரு வித்தியாசமான கதைக்களமாக அமைஞ்சிச்சு இந்த சித்தா படம். யுவராஜ் தயாளன் டைரக்ஷனில் விக்ரம் பிரபு, ஸ்ரீ விதாத் நடித்து அக்டோபர் 6ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் இறுகப்பற்று. கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவில் நடக்கிற பிரச்சனையை மூணு வித்தியாசமான கதைக்களத்தோட ரிலீஸ் ஆன இந்த இறுகப்பற்று தமிழ் சினிமா பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய ஹிட் மூவி அமைஞ்சிச்சு. ராம்குமார் பாலகிருஷ்ணன் டைரக்ஷனில் ஹரிஷ் கல்யாண், எம்எஸ் பாஸ்கர், இந்துஜா நடித்து டிசம்பர் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் பார்க்கிங். ஒரு காரை பார்க்கிங் பண்ணுறதுனால வர பிரச்சனையை வித்தியாசமாகவும் த்ரில்லிங்காகவும் கொடுத்திருந்தாரு ராம்குமார் பாலகிருஷ்ணன். பார்க்கிங் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஹிட் மூவி. ஹரிகரன் ராம் டைரக்ஷனில் ரியோ ராஜ், மாளவிகா மனோஜ், பவ்யா திரிகா நடித்து நவம்பர் 24ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் ஜோ. பிரேமம் 96 மாதிரி ஒரு ஃபீல் குட் மூவியாக ஜோ படம் அமைஞ்சிச்சு. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு பெரிய ஹிட் கொடுத்துச்சு. இப்போ நாம் பார்த்த எல்லா படமுமே மினி பட்ஜெட்டில் பெரிய ப்ராஃபிட் கொடுத்த படம் தான். இப்போ நாம் பார்த்த படங்களை தவிர வேறு ஏதாவது படத்தை நான் விட்டிருந்தா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.